பிப்ரவரி 18ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு இந்திய பங்கு சந்தை சிறிது சரிவை சந்தித்தது. நிப்டி 50 மற்றும் சென்செக்ஸ் போன்ற முக்கிய குறியீடுகள் இறக்கத்தில் முடிவடைந்தன. ஒட்டுமொத்த சந்தை சரிவு இருந்தபோதிலும் சில பிரிவுகள் வலுவாக இருந்தன. சந்தை நிலவரம் எச்சரிக்கையாகவே இருந்தது. பிப்ரவரி 18ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு இந்திய பங்கு சந்தையின் மந்தமான செயல்பாட்டுக்கு பல காரணிகள் பங்களித்தன. வெளிநாட்டு நிறுவன முதலீட்டாளர்களின் தொடர்ச்சியான விற்பனை அழுத்தம் சந்தை மனநிலையில் பாதிப்பை ஏற்படுத்தியது. மூன்றாம் காலாண்டு நிறுவன வருவாய் முடிவுகள் பலவீனமாக இருக்கும் என்ற கவலைகள் மற்றும் அதிக பங்கு மதிப்பீடுகள் லாபத்தை ஈட்ட தூண்டியது. உலகளாவிய சந்தை நிச்சயமற்ற தன்மைகள் மற்றும் ரூபாயின் மதிப்பு வீழ்ச்சி கவலைகளை மேலும் அதிகப்படுத்தியது. ஒட்டுமொத்த சந்த சரிவு இருந்த போதிலும் பல பங்குகள் இந்த போக்கை மாற்றியமைத்து குறிப்பிடத்தக்க லாபத்துடன் நாளை முடித்தன. இந்த பங்குகள் ஏன் உயர்ந்தன என்பதற்கான காரணங்களை பார்ப்போம். வலுவான மூன்றாம் காலாண்டு முடிவுகள் மற்றும் வரவிருக்கும் ஈவுத்தொகை காரணமாக ஜில்லெட் இந்தியா 12%க்கும் மேல் உயர்ந்தது. இந்த வளர்ச்சி எதிர்பாராதது மற்றும் முதலீட்டாளர்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. எல்டிஐஎம் மற்றும் பெர்சிஸ்டன்ட் சிஸ்டம்ஸ் போன்ற ஐடி பங்குகள் ரூபாயின் மதிப்பு வீழ்ச்சி மற்றும் டிஜிட்டல் சேவைகளுக்கான தேவை காரணமா 1%க்கும் மேல் உயர்ந்தன. இந்த வளர்ச்சி டிஜிட்டல் மாற்றத்தின் முக்கியத்துவத்தை மேலும் வலியுறுத்துகிறது. பயணம் மற்றும் சுற்றுலாவில் மீண்டும் எழுச்சி காரணமாக பெனாரஸ் ஹோட்டல்கள் ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து 29% உயர்ந்தது. இந்த வளர்ச்சி சுற்றுலாத்துறையின் மீள்குடியேற்றத்தை வெளிப்படுத்துகிறது. வலுவான மூன்றாம் காலாண்டு முடிவுல தொடர்ந்து 2 நாட்களில் கிளாசோஸ்மித்க்லைன் 36% உயர்ந்தது. இந்த வளர்ச்சி மருந்து துறையின் நிலத்தன்மையை காட்டுகிறது. வலுவான நான்காம் காலாண்டு முடிவுகளை அறிவிச்ச பிறகு ஏபிபி இந்தியா 4%க்கும் மேல் உயர்ந்தது. இந்த வளர்ச்சி நிறுவனத்தின் எதிர்கால வளர்ச்சிக்கு நம்பிக்கையை ஏற்படுத்துகிறது. சில பங்குகள் வளர்ச்சி அடைந்தாலும் பல பங்குகள் கடுமையான விற்பனை அழுத்தத்தை சந்தித்தன. இது ஒட்டுமொத்த சந்தை சரிவுக்கு பங்களித்தது. குறிப்பா நிப்டி ஆட்டோ குறியீட்டில் மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா அதிக நஷ்டத்தை சந்தித்தது. இண்டஸ் ஹிண்ட் வங்கி மற்றும் ஏயு சிறுநி வங்கி ஆகியவை வங்கி துறையில் முக்கிய நஷ்டம் அடைந்த நிறுவனங்கள். பலவீனமான மூன்றாம் காலாண்டு முடிவுகள் காரணமா ஜென் டெக்னாலஜிஸ் 10% சரிந்தது. முக்கியமான கடன் வழங்குநர்கள் சுட்டத்திற்கு முன்னதா வேதாந்தா 2% சரிந்தது.
குறிப்பிடத்தக்க திட்டத்தை பெற்றிருந்தாலும் படேல் இன்ஜினியரிங் 3.5% சரிந்தது. அதன் ஊக்குவிப்பாளர் குழு நிறுவனம் பங்குகளை விட்ட பிறகு பார்தி ஏர்டெல் கிட்டத்தட்ட 1% சரிந்தது. இந்த அனைத்து நஷ்டங்களும் சந்தையில் பெரும் அதிர்வுகளை ஏற்படுத்தின. இந்த நஷ்டங்கள் எதிர்காலத்தில் சந்தை நிலவரத்தை மாத்தக்கூடும். சந்தை மீளும் போது இவ மீண்டும் வளர்ச்சி அடையலாம். ஆனா தற்போதைய நிலைமை கவலைக்கிடமாவே உள்ளது. பிப்ரவரி 19ஆம் தேதி 2025ஆம் ஆண்டுக்கான சந்தை போக்குகள் குறித்து சந்தை ஆய்வாளர்கள் கலவையான கருத்துக்களை கொண்டுள்ளனர். சில நிபுணர்கள் தொடர்ச்சியான ஏற்ற இறக்கங்களுடன் எச்சரிக்கையான அணுகுமுறையை பரிந்துரைக்கின்றனர். அதிக ரிஸ்க் எடுக்க தயாராக உள்ள முதலீட்டாளர்களுக்கு சரிவில் வாங்கும் உத்தி பரிந்துரைக்கப்படுகிறது. ஏற்றம் காண 21 நாள் சிம்பிள் மூவிங் அவரேஜுக்கு மேல் ஒரு தீர்க்கமான நகர்வு மிகவும் முக்கியமானது. சில ஆய்வாளர்கள் 2025இன் இரண்டாம் பாதியில் படிப்படியாக மீட்சி ஏற்படும் என நம்பிக்கையுடன் உள்ளனர். முதலீட்டாளர்களுக்கு இடர் மேலாண்மையில் கவனம் செலுத்தி எச்சரிக்கையான அணுகுமுறை பரிந்துரைக்கப்படுகிறது. பல முன்னணி புரோக்கரேஜ் நிறுவனங்கள் சமீபத்தில் பல்வேறு இந்திய பங்குகளுக்கான மதிப்பீடுகள் மற்றும் விலை இலக்குகளை புதுப்பித்துள்ளன. மூன்றாம் காலாண்டு வருவாய் அறிவிப்புகளை தொடர்ந்து நுவாமா 8 பங்குகளை மேம்படுத்தியது. சிட்டி மாருதி சுசுகி மீதான தனது ஏற்ற கண்ணோட்டத்தை தக்க வைத்துக்கொண்டு 3500 என்ன இலக்கு விலையை நிர்ணயித்துள்ளது. எம்கே இன்ஸ்டிடியூஷனல் ஈக்விட்டிகள் நிப்டி 50 டிசம்பர் 2020 சந்தைக்குள் 25,000 எட்டும் என்று கணித்துள்ளது. ஆக்சிஸ் செக்யூரிட்டிஸ் பாதி ஏர்டெல், ரெடிங்டன் மற்றும் சேலட் ஹோட்டல்களுக்கு வாங்க பரிந்துரைகளை வழங்கியுள்ளது. பிப்ரவரி 18ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு இந்திய பங்கு சந்தையின் செயல்பாடு பல்வேறு உள்நாட்டு மற்றும் உலகளாவிய காரணிகள் சந்தையின் இயக்கத்தை தீர்மானிக்கின்றன. முதலீட்டாளர்களின் மனநிலையில் ஏற்படுத்தும் தாக்கத்தை எடுத்துக்காட்டியது. ஒட்டுமொத்த பலவீனம் இருந்த போதிலும் சில நேரங்களில் சந்தை எதிர்பாராத மாற்றங்களை சந்திக்கிறது. சந்தையின் சில பகுதிகள் வலுவாக இருந்த, குறிப்பா சில துறைகள் வளர்ச்சியை பதிவு செய்தன. எதிர்பார்க்கப்படும் சந்தை போக்குகள் குறித்து சந்தை ஆய்வாளர்கள் கலவையான கருத்துக்களை கொண்டுள்ளனர். சிலர் நம்பிக்கையுடன் இருக்க, மற்றவர்கள் எச்சரிக்கையா இருக்கின்றனர். முதலீட்டாளர்கள் சந்தை நிகழ்வுகள் குறித்து தொடர்ந்து தகவலறிந்தவர்களா இருக்கவும், புதிய தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ளவும், உலகளாவிய பொருளாதார குறிப்புகளை கண்காணிக்கவும் அறிவுறுத்தப்படுகிறது. இது அவர்களின் முதலீட்டு முடிவுகளை மேம்படுத்த உதவும்.
முன்னணி புரோக்கரேஜ் நிறுவனங்களின் சமீபத்திய மதிப்பீட்டு புதுப்பிப்புகள் சாத்தியமான முதலீட்டு வாய்ப்புகளுக்கு மதிப்புமிக்க நுண்ணறிவுகளை வழங்குகின்றன. இந்த மதிப்பீடுகள் முதலீட்டாளர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும். அடிப்படை பகுப்பாய்வு, தொழில்நுட்ப பகுப்பாய்வு மற்றும் சந்தை மனநிலையை பற்றிய நல்ல புரிதல் ஆகியவற்றின் கலவையானது முதலீட்டாளர்கள் சந்தையில திறம்பட செல்ல உதவும். இந்த அறிவுரைகள் அவர்களின் முதலீட்டு பயணத்தை வெற்றிகரமா மாற்றும்.